இஸ்ரேல் தரப்பில் மேலும் இரண்டு ராணுவ வீரர்கள் பலி. மொத்த பலி எண்ணிக்கை முன்னூற்றி ஐம்பத்து நான்காக உயர்வு. காசாவின் தலைநகராக கருதப்படும் காசா சிட்டியை மூன்று பக்கங்களில் இருந்தும் முற்றுகையிட்டு இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. வான்வழி, கடல்வழி, தரைவழி என மும்முனை தாக்குதல் நடத்தி வருகிறது. தெற்கு பகுதி முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுள்ளது. அங்கும் விமான தாக்குதல்களை தனியாக நடத்தி வருகிறது. இந்த நிலையில் ஹமாஸ் அமைப்பும் டாங்கி எதிர்ப்பு பீரங்கிகள், துப்பாக்கிகள், ஆளில்லா விமானங்கள் மூலம் எதிர் தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. இருப்பினும் இஸ்ரேல் ராணுவம் கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி வருவதாக கூறப்படுகிறது. எல்லையோரங்களில் உள்ள சுரங்கங்கள், ஆயுத கிடங்குகள், ஹமாஸ் ராணுவ தளங்கள், உளவு மையங்களை கைப்பற்றி வருவதாக இஸ்ரேல் கூறி வருகிறது. இருப்பினும் ஹமாஸ் தொடர்ந்து சண்டையிடுவதும் பிறகு பின்வாங்குவதும் பிறகு திடீர் தாக்குதல் நடத்துவதுமாக உள்ளதால் அதன் பலம் இன்னும் குறையவில்லை என்கின்றனர் ராணுவ ஆய்வாளர்கள். இந்த நிலையில் இஸ்ரேல் தரப்பில் கடைசி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இரண்டு ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. இதனால் மொத்த பலி எண்ணிக்கை முன்னூற்றி ஐம்பத்தி நான்காக உயர்ந்துள்ளது. தரைவழி தாக்குதலில் மட்டும் நாற்பத்தி ஓரு இஸ்ரேல் வீரர்கள் உயிரிழந்துள்ளனர்.